மக்களே, உங்களோட பேராதரவால் USA series சும்மா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு சப்ஸ்கிரைபை போட்டுருங்க, ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க, போயிடுவோம் வாங்க.
பாருங்க, அழகாக வந்துருச்சு. இது ஆப்போசிட்டில் போய்கிட்டு இருக்குது. பாருங்க, உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்த உடனே ஒரு பார்ட்டி வைப் இருக்குது, செம்மையாக இருக்குது. அந்த கண்டிஷனில் தான் வாங்க பார்ப்போம். போட்டானா மட்டும் போகிறான், அந்த ஆள் வரமாட்டானே எங்கேருந்து.
நான் இருக்கேன் இந்த ஸ்டேட் காலேஜோட டெம்பரேச்சரை பாருங்கள், 6 டிகிரிங்க. இந்த ரூமில் நமக்கு 2 பெட்டு கொடுத்துருந்தாங்கன்னு ஒரு பெட்டு தான் நான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணேன். இன்னொரு பெட்டு அப்படியே தான் இருக்குது. தைப்பேயில் வாங்கினேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் இப்போ போட்டிருக்கேன் இந்த இது பாருங்க, எதுவும் போடலடான்றீங்களா? இதெல்லாம் நான் தைவான்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். யாருக்காவது இங்கே வந்து ட்ரை பண்ணோன்னா கட்டாயம் அதை கொடுத்து நம்ம வந்து அந்த மாதிரி ரிவ்யூலாம் பண்ணலான்னு. பட் ஆனால் அந்த மாதிரி சான்ஸ் எதுவும் கிடைக்கல. இங்கே மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் சோஷியலைஸ் ஆக மாட்டுறாங்க. என்ன 0 டிகிரி கூட தாங்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ இதுவாக இருக்குது, ரொம்ப வார்மாக இருக்கும். இதை போட்டால் வேர்வே வந்துடும். நீங்கள் வின்டரில் இதை போட்டிங்கனாலுமே வேர்வை வரும். அவ்வளோ ஃபேமிலியாக வரவங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நல்ல ஆம்பியன்ஸுங்க, உள்ளே நல்லா இருக்குது. அதேமாதிரி அன்லிமிட்டெட் பிரேக்ஃபாஸ்ட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மக்களே வணக்கம், காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம அதே ரூமில் தான் இருக்கோம். ரெண்டாவது நாள் இந்த ரூமில் இன்றைக்கி நம்ம செக் அவுட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் நேற்று மாரியே அன்லிமிட்டெட் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வெதர் ரிப்போர்ட் பார்த்தா நேற்றை விட இன்னும் கம்மியாக இருக்குதுங்க. நேற்று காலையில் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், காலையில் வெளில போயிடலாம், சன்ரைஸ் காட்டியிருப்பேன் இல்லை. இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ நான் இருக்கேன் இந்த ஸ்டேட் காலேஜோட டெம்பரேச்சரை பாருங்கள், 6 டிகிரிங்க. இங்கேருந்து அடுத்து நம்ம நியூயார்க் போக போகிறோம், ஓகேங்களா? அது எப்படி போகிறதுன்றதை நான் தெள்ள தெளிவாக எல்லாத்தையும் காட்டுறேன் நம்ம vlogல, அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து நியூயார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 9 டிகிரி, தைப்பேயில் 23, சென்னையில் 29. இன்றைக்கி செம்ம கான்ட்ராஸ்டான வெதருங்க. நம்ம இந்த ஸ்டேட்லேருந்து அந்த ஸ்டேட் மாறினாலுமே அவ்வளோ வெதர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து சன்னின்னு தான் போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக போட்டுக்கணும். இப்போ நான் வந்து என்ன மாதிரி ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணியிருக்கேன்றதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஒன்றும் ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரிலாம் குளிர் பிரதேசங்கள்லாம் போகிறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வாங்கிக்கோங்க. இது வந்து நான் தைப்பேயில் வாங்கினேன் பாருங்கள். ரொம்ப நார்மலாக தான் தெரியும், ஒரு பனியன் கிளாத் மாதிரி தெரியுதா? ஆனால் வந்து இது வந்து நல்லா ஹீட் ரிட்டன்ஷன் பண்ணும், அல்ட்ரா ஹீட்டுன்ற மாதிரி ஒரு வெரைட்டி, நெட்டுன்ற ஒரு ஷோரூமு. ஆனால் நான் அதெல்லாம் உங்களுக்கு காட்டில் வாங்கும்போது அவசரமாக வாங்கிட்டு ஓடியாந்தேன். ரெண்டே ரெண்டு தான் வாங்கினேன், ரொம்ப குளிராக இருந்தால் போடலான்னு. ஆனால் இன்றைக்கி நான் எதிர்பார்த்த மாதிரியே குளிர் வந்து கம்மியாக இருக்குது, இன்னும் அதிகமாக இருக்குது. 6 டிகிரி போயிடுச்சு. நேற்று 12 தான் இருந்தது. அப்படியே ஹாஃப் the amount கம்மியாயிடுச்சுங்க. 12லேருந்து அப்படியே 6க்கு போயிடுச்சு இன்னைக்கு காலையில். எனக்கு அப்படியே ஷாக்கிங்காக இருந்தது ஓப்பன் பண்ண உடனே. அதனால் சரி இன்னைக்கு கட்டாயம் இதை போட்டே ஆகணும். மேலே வந்து நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து நான் வந்து இந்த ஜாக்கெட், இது வந்து ஜாக்கெட் கிடையாது, வெறும் பனியன் துணி தான். இந்த பனியன் துணியோட விலையை கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. ஏன்னா வந்து இது வந்து 450 சம்திங் NTDக்கு வாங்கினேன். நம்ம ஊர் காசுக்கு நீங்கள் 2.6 இன்ட்டு பண்ணிங்கன்னா தெரியும் அப்படின்னா அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் அந்த பனியன் துணி தான், வெறும் பனியன் துணி தான். அதுக்கப்புறம் நான் இப்போ போட்டிருக்கேன் இந்த இது பாருங்க, எதுவும் போடலடான்றீங்களா? கொஞ்சம் பாருங்க, அதை கீழே இந்த மாதிரி பேண்ட் ஒன்று போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இது வந்து உள்ளே வந்து அந்த உள் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் அந்த நெட்டில் தான் வாங்கினேன், ஓகேங்களா? அதனால் சூப்பருங்க, இது நல்லா இருக்குது, நல்லா கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது. சுத்தமாக குளிரே தெரியல இந்த மாதிரி பேண்ட்டு போட்டால். நேற்று ஆனால் நான் போட்டு போனது நார்மலான பேண்ட்டு, இந்த மாதிரிலாம் ரொம்பலாம் இது பண்ணிலாம் போடல. ஆனால் இன்றைக்கி 6 நாள் கொஞ்சம் பீதி ஆகிட்டேன். ஓகே சரி, இப்படி வாங்கி போட்டுக்கிட்டோம். அது இல்லாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு பாருங்க. இந்த ரூமில் நமக்கு 2 பெட்டு கொடுத்துருந்தாங்கன்னு ஒரு பெட்டு தான் நான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணேன். இன்னொரு பெட்டு அப்படியே தான் இருக்குது, சும்மா லக்கேஜ் தான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியே கட்டுக்கலையாமல் அப்படியே வச்சுருக்கிறேன். ஐயோ, இதோ இது டவலு, மற்றபடி எல்லாம் அப்படி தான் இருக்குது, வேஸ்ட் ஆகி போச்சு. ஏன்னா வந்து நான் சொல்லியிருப்பேன் நேற்றே உங்களுக்கு, இந்த இடத்தாண்ட வந்து ரூம் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே ப்ரைஸ் தான். ஆனால் இந்த இடம் வந்து இந்த ஹோட்டல் வந்து சூப்பரான ஹோட்டலு, நல்ல ரிவ்யூ இருந்தது. அதனால சரி இது ட்ரை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா 200 ரூபா சம்திங் தான். அதனால சரி ஓகே இதுவே போட்டுருவோம்னு சொல்லிட்டு இது போட்டேன். டூவல் பெட்டு, ஃபேமிலியாக வரவங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நல்ல ஆம்பியன்ஸுங்க, உள்ளே நல்லா இருக்குது. அதேமாதிரி அன்லிமிட்டெட் பிரேக்ஃபாஸ்ட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உள்ளே வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே இருந்துச்சு, நல்லா இருக்குது. ஆனால் நான் அந்த ஸ்விம்மிங் பூல்லாம் ஒன்றும் யூஸே பண்ணல. பட் இப்போ நம்ம காலையில் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம், ஓப்பன் பண்ணியிருக்காங்களா. நேற்று வந்து நான் காலங்காத்தால போகும்போது ஓப்பனாகவே இல்லை, யாருமே இல்லை. யாராவது இருந்தால் தைரியமாக நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு ஏதாவது கொஞ்ச நேரம் விளையாடலாம், பார்ப்போம் ஏதாவது கிடைக்குதான்னு. சரி ஓகேங்களா, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இன்னொரு ஜாக்கெட் இருக்குது. இது வந்து நான் செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினேன். இதெல்லாம் தைப்பேல வாங்கினது தான். இது நல்லா குளிர் தாங்கும். இதெல்லாம் 6 டிகிரி என்ன 0 டிகிரி கூட தாங்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ இதுவாக இருக்குது, ரொம்ப வார்மாக இருக்கும். இதை போட்டால் வேர்வே வந்துடும். நீங்கள் வின்டரில் இதை போட்டிங்கனாலுமே வேர்வை வரும், அவ்வளோ இதுவாக இருக்கும். காற்றெல்லாம் சுத்தமாக போகாது. வண்டி ஓட்டும் போது கூட உங்களுக்கு பெருசாக குளிர் தெரியாதுங்க. அந்த மாதிரியான இது இந்த மாதிரி மெட்டீரியலில் வாங்கிக்கோங்க நீங்கள் சப்போஸ் வரீங்கன்னா. அதேமாதிரி இங்கே வந்து மழை வரல, மழை வந்துருச்சுன்னா இன்னும் கடுப்பாயிரும். ட்ரெஸ்லாம் நனைஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் வின்டரில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் இந்த மாதிரி ரெயின் கோட்லாம் கூட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். மழை வரலன்னா ஓகே, அட்லீஸ்ட் கொஞ்சமாவது பனியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. நடக்குமான்னு பார்ப்போம். சரிங்களா, சூப்பரு. சரி, இன்னும் நம்மக்கிட்ட ஒரு சில ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் தைவான்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். யாருக்காவது இங்கே வந்து ட்ரை பண்ணோன்னா கட்டாயம் அதை கொடுத்து நம்ம வந்து அந்த மாதிரி ரிவ்யூலாம் பண்ணலான்னு. பட் ஆனால் அந்த மாதிரி சான்ஸ் எதுவும் கிடைக்கல. இங்கே மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் சோஷியலைஸ் ஆக மாட்டுறாங்க. அதே மாதிரி நம்ம ரேண்டமாக ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு குக்கியை கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஓ திருட்டு பயலாக இருப்பானோ அப்படின்ற மாதிரி. அதனால் சரி ஓகே, நம்ம இது வரைக்கும் யார்கிட்ட அதை ட்ரை பண்ணல. அதுமாரி எதாவது கிடச்சதுன்னா அதை வச்சு ஒரு வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். சரிங்களா. அதுக்கப்புறம் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான இதுங்க. நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊரில் நம்ம ஊர்லேருந்து ப்ராடக்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறது தான் வழக்கம். ஆனால் நான் வந்து தைவான்லேருந்து வர்றதுனால டேரெக்டாக இந்தியாவிலேருந்து வந்தால் இந்தியாவிலேருந்து நிறைய ஸ்நாக்ஸ் இன்னும் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். பட் ஆனால் நான் தைவான்லேருந்து வந்ததுனால இந்த மாரி ப்ராடக்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். இது ரொம்ப ஃபேமஸ் தைவானில் இந்த பிராண்டு சாத்தை. இது வந்து பைனாப்பிள் கேக்குங்க, செம்ம எக்ஸ்பென்சிவு, ஆனால் சூப்பராக இருக்கும். ஒன்று சாப்பிட்டீங்கனாலுமே அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் ப்ரொமோஷன்லாம் பண்ணல. நீங்கள் வரீங்கன்னா இந்த மாரி ப்ரிப்பேர்டாக வாங்க.
மற்ற மக்களுக்கும் ஒரு நல்ல இம்ப்ரெஷன் இருக்கும். அந்த ஊர்லேருந்து வந்தாங்க, இதுமாரி ஒரு கிஃப்ட் தந்தாங்க நம்ம பசங்களுக்குன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும்ல. அது வந்து என்னோட சின்ன இதுதான் அபிப்பிராயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா எனக்கு தெரியல. ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம இதுக்கப்புறம் போயிட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்ற மெனுவில் இன்றைக்கி ஏதாவது புதுசாக இருந்தால் காட்டுறேன், இல்லைனா இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். சரி, போவோமா? ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஓடிடுவோம். ஓகே, ட்ரெஸ் இதோ இங்கே தான் இருக்குது, எடுத்துகிட்டு போட்டு போக வேண்டியதுதான். சரி, போயிட்டு ட்ரெஸ்ஸை மாட்டுவோம், ஓடிடுவோம். எது ஃப்ரண்ட்டு எது பேக்குன்னே தெரில. அதை ஓட்டேன், முடிஞ்சது, அவ்வளோதான், ஓடிடுவோம் வாங்க. இந்தமாரி எக்ஸ்ட்ரா கிளாத்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து வின்டரில் வந்து சப்போஸ் வெட்டாகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, புதுசாக வாங்குற மாதிரி ஆயிரும். அதெல்லாம் நம்ம கம்பெனி கட்டுப்படி ஆகாது. அதனால் வந்து நான் ஒரு 4-5 செட்டு வச்சுருக்கிறேன், பார்ப்போம். முடிஞ்சால் வாஷ் பண்ணிவிட்டு கூட நம்ம திருப்பி கூட ரீயூஸ் பண்ணலாம். நல்லா இருக்குது, ஃபிட்டிங்காக இருக்கா? ஆனால் தொப்பை இருக்குது நமக்கு, அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். மேலே ஏதாவது கோட்டை போட்டு கவர் பண்ணிட வேண்டியது தான். இதை பாருங்க, நேற்று போட்டு போன கோட்டு இது. நம்ம நேற்று வந்து இந்த PSU campus Pennsylvania State University போயிருப்போம். சூப்பராக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்காத நிறைய இருந்தது உள்ள. அந்த ஹெல்த் சென்டரு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, உள்ளே இருக்க அந்த எல்லா அம்யூனிட்டிஸுமே செம்மையாக இருந்துச்சு. ஒர்த்து ட்ரைங்க. நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்துக்கு வரீங்கனாலுமே அதை பார்க்காம போகவே முடியாது. ஏன்னா அதுதான் மேஜரான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. ஓகேங்களா? இப்படி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது ஆனால் போட்டு பிக்சர்லாம் நம்ம பெருசாக அவ்வளோ எடுக்கலை. ஏன்னா வந்து நம்ம சிங்கிளாக சுற்றுறதுனால எல்லாம் செல்ஃபியாக எடுத்த மாதிரி இருந்தது. ஓகே, ஏன்னா இங்கே இருக்க மக்கள் வந்து நம்ம கேட்டோம்னா ஒரு மாதிரி ஆக்வர்டாக ஃபீல் பண்ணுவாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் கொஞ்சம் கூச்சப்பட்டேன். ஓகேங்களா? நீங்கள் வரீங்கன்னா அதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கங்க. ஏன்னா வந்து திருப்பி வருவோமான்னு சொல்ல முடியாது. நம்ம வேறு வேறு கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணணும் தான் விருப்பப்படுவோம். ஒரே இடத்துக்கு திருப்பி வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் இப்போ வந்து நம்மக்கிட்ட மேலே வந்து இந்த மாதிரி ஏதாவது கவர் பண்ணிட்டு போனாலும் நல்லா தான் இருக்கும், இல்லை இப்படியே போனாலும் ஓகே தான். பட் ஆனால் நேற்று இந்த மாரியே தான் எடுத்துகிட்டு போனேன், இந்த இதே தான் போட்டு போனேன் ஆக்சுவலாக. சரி, அதனால் ஒரே ட்ரெஸ்ஸை திரும்ப திரும்ப போடுற மாதிரி ஆயிரும் அவங்களுக்கு, பார்க்குறவங்களுக்கு. அதனால் உங்களுக்கும் ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதை போட்டாச்சு. ஓகேவா? சரி, போயிடுவோம் வாங்க, ஓடிடுவோம். போயிட்டு சாப்பிட்டு ரிட்டன் வந்துட்டு பேக் பண்ணிவிட்டு, நான் சொல்ல மாட்டேன்ல, ஸ்விம்மிங் பூல் போனோம். ஸ்விம்மிங் பூல் போயிட்டு அதுக்கப்புறம் போவோம். செக் அவுட் வந்து டைமிங் வந்து 11 நினைக்கிறேங்க. இப்போ மணி வந்து கிட்டத்தட்ட 7:30 ஆயிடுச்சு. சரி, போயிட்டு உடனே சாப்பிடுவோம். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து 9 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம பாட்டு தூங்கணும்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வெளில தான் சாப்பிடணும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது ஒரு சில ஐட்டங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி. பட் இருந்தாலுமே ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, அன்லிமிட்டெட் இத்தனைக்கும். போயிட்டு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். இன்றைக்கி ஒரு புடி விளையாடுவோமா? சரி வாங்க, ஓடிடுவோம்.